Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில ஹோம்ல CSK அவங்களோட மூணாவது வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. அதுவும் ரெண்டு மேட்ச் வந்து அவையில தோத்ததுக்கு அப்புறம் என்னடா அப்படின்னு அவங்க ஃபேன்ஸ்லாம் கொஞ்சம் சுணங்கி போயிருந்தப்போ ஒரு பயங்கரமான வெற்றி, நல்ல ஈஸியான வின்னுன்னே சொல்லணும். அதுலயும் கடைசியா எல்லாரும் மொத்த க்ரௌடும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த Dhoni என்ட்ரி வேற, அந்த சவுண்ட் வந்து கிட்டத்தட்ட நமக்கே கேட்டுரும் போல இருக்கு. ஸோ மொத்த விஷயத்தையும் இந்த CSK வோட பெர்ஃபார்மன்ஸ், KKR எங்க மிஸ் பண்ணாங்க, இதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக former state cricketer doctor V V Giri நம்மளோட இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம். என்ன பியூட்டினாக்க, இந்த சினிமால கடைசி சீன்ல போலீஸ்காரன் வருவான், கடைசி சீன்ல தான் வருவான்.
சொல்லுங்க.
அது மாதிரி Dhoni வந்து கடைசி சீன்ல வந்துடுறாரு, வந்து முடிச்சு கொடுத்துட்டு போறாரு.
ஆமா.
பிரமாதம். பட் இதுல என்ன பியூட்டினாக்க, CSK ஒண்ணுமே பண்ணல இன்னைக்கு இந்த மேட்ச்ல.
Okay sir.
ஆவதும் கேகேஆர்னால அழிவதும் KKR.
Okay. அன்பீட்டனா இருந்தாங்களே சார் இந்த சீசன்ல வந்து ரொம்ப கன்சிக்யூட்டிவா ஜெயிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அன்பீட்டனா இருந்தாங்க.
இல்ல சார், இது எப்படின்னா, இல்ல அது நான் வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்லிடுறேன்.
Okay sir.
Calcutta வந்து five man army,
Okay sir.
மொத்தம் அஞ்சு பேர் தான் இருக்காங்க அங்க.
Okay okay
மற்றெல்லாம் waste, total waste, including the captain.
okay sir.
Okay, ஏன் சொல்றேன்னாக்க, இல்ல ஏன் சொல்றேன்னா பாருங்களேன், போலிங்ல சுனில் நாராயணன் அண்ட் வருண் சக்கரவர்த்தி.
ஆ. அவரை பத்தி பின்னாடி பேச ஆமா சார்.
ஏன்னா ஸ்டார்க் வந்து மோஸ்ட் யூஸ்லெஸ் கிரிக்கெட்டர் ஆயிட்டாரு.
ஆமா, ஆமா, ஆமா. ஒண்ணுமே
ஓகேயா? அப்புறம் பே பேட்டிங்ல இது ஆல்ரவுண்டர் அஃப்கோர்ஸ் ரசல் இருக்காரு.
ஆமா சார்.
ஸோ பேட்டிங்ல வந்து ரிங்கு சிங் சொல்லலாம் ஒன்று.
ஆமா, ஆமா.
இன்னொன்று வந்து இந்த ரகுவன்சின்னு ஒரு பையன் வந்திருக்கான்.
புது புது player.
Is a very very classy player எனக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா நான் வந்து டெக்னிக்கலி நான் பார்க்குறேன் அவன். அவன் Score, statistics, நம்ம ஜனங்கள்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஃபேஸ் வேல்யூ எல்லாம் பார்ப்பாங்க, அதெல்லாம் கிடையாது.
Okay, okay. Okay, okay, okay.
டெக்னிக்காக பார்த்தாக்கா is a very very strong sound technique batsman, right?
Okay.
So ரெண்டு பேட்ஸ்மேன், ரெண்டு போலர், ஒரு ஆல்ரவுண்டர், இவ்வளோதான் டீம்ல இருக்காங்க. இந்த அஞ்சு பேர் அடிச்சாதான் உண்டு, இல்லைன்னா மற்றவங்க எல்லாம் வேஸ்ட் சார்.
Okay. Okay.
முதல்ல நம்பர் ஒன் வேஸ்ட் வந்து சால்ட்டு, அதே மாதிரி நம்பர் லெவன் வேஸ்ட் வந்து ஸ்டார்க்கு.
Okay sir. Okay, okay.
இவங்க ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ மட்டமாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் நடுவில் கேப்டன் சொதப்புறாரு.
Okay. Ah.
நான் ஃபர்ஸ்ட் கேப்டனை வந்து நான் ரசிகர் என்ன நினச்சிப்பேன், நான் I'm against ஸ்ரேயாஸ் ஐயர் நினச்சிப்பேன்.
சரி.
ஸ்ரேயாஸ் ஐயர் அகெயின்ஸ்ட்னா அவரோட டெக்னிக்காக, அது வேற விஷயம் தனி. but Captaincy பண்ணாக்க அவர் எந்த பேசிஸ் கேப்டன்சி கொடுக்குறாங்க?
Okay, okay.
ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிள் ரீசன் சொல்றேன் பாருங்க.
ஓகே.
ரிங்கு சிங்கை வந்து is the best fielder in K K R.
ஆமா சார். இன்னைக்கு அவர சப்பா அனுப்பிட்டாங்க.
அது ஃபீல்டிங்காகவே கம்பீர் அவரை வச்சிருந்தாரு. ஓகே, அவரை வந்து சப்ஸ்டியூட் அனுப்பிச்சு உள்ள அனுப்பிச்சிட்டாரு.
ஓகே. ஆமா.
வேற எவ்வளோ பேர் இருக்காங்க. நம்ம அது பேர் என்ன, வெங்கடேஷ் ஐயர், அந்த ஐயர், இந்த ஐயர் எல்லாம் இருக்காங்க, எல்லாம் யூஸ்லெஸ்.
ஆமா, ஆமா.
அவங்களெல்லாம் விட்டுட்டு ரமன்தீப் சிங்னு ஒருத்தவங்க காய்ச்ச வாங்கி எப்படி விடுறான் பாருங்க சிட்டரை.
ஆமா.
அவங்களாம் உள்ள அனுப்பாம ரிங்கு சிங் தான் பெஸ்ட் ஃபீல்ட் அவங்க உள்ளது. இதுவே கேப்டன்சியோட மடத்தம் தெரியுது.
ஓகே.
செகண்ட் வந்து டோட்டல் வந்து one thirty five runs.
ஆமா sir.
Okay, one thirty five வந்து ஆல்மோஸ்ட் ரன் பால்.
ஆமா.
இவர் என்ன பண்ணணும்? They must he must start with his best bowling. யாரு? சுனில் நாராயணன், வருண் சக்கரவர்த்தி. ரெண்டு பேரும் ஆறு ஓவர் வரவே இல்லை.
ஆமா. ஆமா சார். அது வரல.
ஏதோ வைபவ் வீபவ் ஏதோ இதெல்லாம் போட்டுருக்காங்க. அப்புறம் லெவன் செலக்ட்
அவங்க மொத ஆறு ஓவர்லயே CSK அடிக்க வேண்டிய ரன் அடிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஐம்பது ரன் கிட்ட அடிச்சிட்டாங்க சார்.
இல்ல fifty eight for one six ஓவர்ஸ்ல அப்பயே மேட்ச்.
ஒன்று ஆமா, ஆமா. ஆமா.
அதாவது மேட்ச் வந்து இவங்க பேட்டிங் ஆடும் போதே போயிடுச்சு. எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. இந்த நல்ல இந்த ஓப்பனிங் ஷாட் ஆஸ் யூஸ்வல் இந்த Phil Salt அவர் வந்து அவர் டெஃபினட்டா வந்து அடிக்க மாட்டார்.
Salt. Okay.
Okay, அது தெரிஞ்ச விஷயம்தான். அது பேட்டிங் இல்லாம விக்கெட் இப்போ என்ன பண்றாரு, நான் வந்து டெக்னிக்கலா சொல்றேன், you must rise with the பால்னு சொல்லுவாங்க wicket keepers.
Okay. Okay sir. Okay sir.
Okay, ball எந்த ஹைட் கேட்குதோ அவ்வளோ ஹைட் தான் நீங்க. இவர் என்ன பண்றாரு, டெலிவரி ஆனா எழுந்து நின்னுறாரு கீழே, பால் கீழே வருது, சான்ஸே கிடையாது.
Okay, okay.
ஆமா, ஏதோ கேட்ச் வரல அதனால தப்பிச்சார். அது கேட்ச் வந்துனாக்கா இவரால் பிடிக்கவே முடியாது. அது மாதிரி எதுக்கு சொல்ல வரணும்னா அவ்வளோ மட்டமான ஸ்டாண்டர்டு இந்த கேகேஆர்.
Okay.
ஆனா இந்த அஞ்சு பேர் கிளிக் ஆச்சுனாக்க அவங்க வந்து டூ செவன்டி செவன் அடிக்கிறாங்க,
டாப்ல. கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஸோ ஸ்டார்டிங்ல வந்து ஓப்பனிங் நல்லா இருந்துச்சு சார்.
அந்த மாதிரிலாம் அடிக்கிறாங்க. ஓகே,
ஃபில் சால்ட் போயிருந்தாலும் அதுக்கப்புறம் நரைனும் ரகுவன்சியும் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணாங்க. ஆனா ஜடேஜா சேப்பாக்ல இதே மாதிரி எத்தனை மேட்ச் ஜெயிச்சு கொடுப்பாருன்னு தெரியல சார்.
இல்ல அந்த அந்த சார் எங்க தெரியுமா மேட்ச் கை விட்டு போச்சு?
ஒரே ஆளா.
எங்க தெரியுமா மேட்ச் கை விட்டு போச்சு?
ஆமா. சொல்லுங்க சார்.
ஜடேஜா கூட நான் சொல்ல மாட்டேன்.
ஓகே.
இந்த ரகுவம்சி வந்து ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப் அடிச்சான் பாருங்க, கேவலமான ஷாட் அது.
ஆமா, ஆமா, ஆமா.
அதுவும் அந்த சமயத்துல அடிக்கலாமா, நெசசிட்டியா, இதை ஒன்றும் கிடையாது.
ஆமா.
அடிச்சான் பாருங்க, அதுல அடி வாங்கிச்சு ஜடேஜா விக்கெட் ஒன்று கட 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 ஜடேஜா பொறுக்கி போட்டார்.
ஆமா, ஆமா சார்.
Course I am not taking credit out of C S K win.
அவருக்கான இடம்
ஏன்னா CSK வந்து clinical victory.
ஓகே. Okay, okay.
Okay, CSK ஓட batting first bowling வந்து ரொம்ப டாப்பாக இருந்தது. ஜடேஜா வந்து அவுட்ஸ்டாண்டிங். ஈவன் துஷார் தேஷ்பாண்டே வந்து பெட்டராக போட்டார் அன்னைக்கு இது.
இல்ல.
ஸோ ஓகே, தென் பேட்டிங் வந்து டெஃபினட்டாக ருத்துராஜ் கெய்க்வாட் வந்து அப்படியே பில்லர் மாதிரி நின்னார். Everything is okay. அவங்களோட ஒரே பிளமிஷன் தான் Dhoni ஒரு கேட்ச் விட்டார்.
ஆமா, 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 ஆமா சார்.
அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எல்லாருக்கும்.
எதிர்பார்ப்பு. ஆமா, ஆமா. ஸோ CSK ஓட ஹோம் வின் பர்சன்டேஜ்ன்றது செவன்டி பர்சன்டேஜ்க்கு மேல இருக்கு சார்.
ஸோ மற்றபடி
பல டீம் வந்து ஹோம்ல தோத்துட்டு இருக்காங்க. ஆர்சிபி பாக்குறோம், மும்பையே சர்ப்ரைசிங்கா தோத்தாங்க. ஆனா இவங்க அந்த பிச் என்ன, அந்த கண்டிஷன்ஸ் என்ன, அதுக்கேத்த மாதிரி பிளேயர்ஸ் எடுக்கிறது அப்படின்னு இவங்க கம்ப்ளீட்டா இருக்காங்கன்னு நினைக்கலாமா சார் ஹோம்ல?
லெஸ் மிஸ்டேக் நான் சொல்றது கேட்டு.
Okay. Okay, okay.
ஏன்னா இப்ப பாருங்க, இந்த ரகுவன்ஷி அந்த மிஸ்டேக் பண்ணலனாக்க அதுவும் எப்படி ஏதோ பீட் அண்ட் போல்டுனா பரவாயில்ல சார்.
ஓகே. ஓகே.
ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கிறார் சார், அது போய் நேரம் வர பால். அதான் இந்தியன்ஸ் வந்து எப்போ ரிவர்ஸ் ஸ்வீப் அடிச்சாலும் மேட்ச் காலி. அதை பார்த்துருக்கேன் நான்.
Okay, okay sir.
Okay, not அவங்க அவுட் ஆகிறது தவிர இல்லாமல் அவங்க டீமே காலி, அந்த மாதிரி ஆயிடுச்சு.
Match. Okay sir.
ஆமாம், அண்ட் இந்த இவங்க ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கிறது லாய்க்கே இல்லை sir, because they don't practice reverse sweep.
C S K bowling பத்தி கண்டிப்பா.
அவன் நான் வந்து டேவிட் வார்னரோடலாம் பேசியிருக்கேன் சார், டேவிட் வார்னர் மேக்ஸ்வெல்லாம் பேசியிருக்கேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நாளைக்கு நெட்ஸில் every day one hour reverse ஸ்வீப்பே practice பண்ணுவாங்க. நான் சொல்றது அவங்க நெட் ப்ராக்டிஸில், not not in during the I P L, அவங்க ஊர்லேயே அப்படி ப்ராக்டிஸ் பண்ணால் தான் கிரவுண்டில் வந்து கரெக்டாக வரும்.
Okay, okay. Okay, okay. Okay, okay sir.
இவன் மட்டும் அந்த இந்தியன் பிளேயர்ஸ் வந்து ஒருத்தனுக்கு ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்க தெரியல.
Okay.
ஆனால் ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கிறான், எல்பிடபிள்யூ போல்டாரான் ஆர் கேட்ச், உடனே சைடு காலி.
ஓகே. அந்த CSK பவுலிங் சைடு பேசியிருந்தீங்க. ஜடேஜா நல்லா போட்டார், துஷார் தேஷ்பாண்டே நல்லா போட்டாருன்னு. அ முஸ்டபிசுர் அவங்க இந்த வாட்டி எடுத்திருந்தாங்க. அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு. அட் அவர் அந்த விக்கெட்ட எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்ற கட்டர்ஸ் தான்.
இல்லை சார், நான் நம்ம அன்னைக்கே சொல்ல அவர் அவரோட சப்பல் ரிஸ்ட் ஒன்று இருக்குன்ட்டு.
ஆமா, ஆமா சார்.
அந்த ரிஸ்ட் வந்து அவரோட ஸ்பின் வந்து இந்த ஸ்பின் ஓடி வந்து ஸ்பின் பண்றாரு.
ஆ ஓகே.
இதே நின்னத்துல ஸ்பின் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, he will be a better spinner than Jadeja, Axar Patel or even Rachin Ravindra எல்லாரோட.
யாரா இருந்தாலும்.
ஏன்னா அந்த அளவுக்கு இந்த இந்த ரிஸ்ட் வந்து இப்படி சுத்துறது பாருங்க, சப்பலா இருக்கு, இப்படி வருது அது.
ஓகே, ஓகே.
அந்த மாதிரி ரிஸ்ட் வந்து ஜடேஜாவுக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது. ஜடேஜா எல்லாம் ஃபிங்கர் ஸ்பின்னர்,
ஸ்பின்னர்ஸே கிடையாது அப்படின்றீங்க.
ஃபிங்கர் ஸ்பின்னர் அவங்க, இவர் wrist spinner.
Okay, okay, okay sir. So அவர் நல்லா
அதுதான் வந்து நீங்க பாருங்க, உனக்கு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு, நம்ம விஜய் சங்கர் வந்து இந்த நிடாஸ் ட்ராஃபியோ ஏதோ ஒரு ஸ்ரீலங்கால ஆறு ஏழு பால் பீட்டன் ஆயிடுவார் அவரை கடைசியில் டூ ஓவர்ஸ் டு கோ.
ஆமா. அடிக்க முடியாது அவரால. ஆமா, ஆமா.
அப்புறம் நம்ம டிகே வந்து அடிச்சு கொடுப்பாரு, எட்டு ரெண்டு எட்டு பால்ல இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சு கொடுப்பாரு.
சிக்ஸ் அடிச்சுட்டு
அது மாதிரி க்ளூவே இல்லாம விஜய் சங்கர் வந்து மேட்சை க்ளோஸ் பண்ணிடுவாரு, நம்ம ஆல்மோஸ்ட் உதப்பட்டுருவாரு.
ஆமா. ஓகே.
அதே தான் இன்னைக்கு ஆச்சு. இன்னைக்கு வந்து கடைசியில் அவரை வந்து ரீட் பண்ணவே முடியல. Nineteenth over, eighteenth over or twentieth over அவரை ரீட் பண்ணவே முடியல.
Okay, okay sir. So அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ஆமா, கண்டிப்பா நல்லா இருந்துச்சு.
பிரில்லியன்ட் போலர்,
அப்படியே பேட்டிங் சைடு வந்தோம்னா, கெய்க்வாட் கொஞ்சம் தடுமாறிட்டு இருந்தாரு இந்த சீசன்ல. அவருக்கு ஏத்த மாரியான ஒரு ஸ்கோர் இருந்துச்சு. அப்படியே ஸ்லோவா விளையாண்டு ஈஸியா முடிச்சு குடுத்துட்டாரு. இதுல நம்ம ஏற்கனவே ஆமா சார்.
ரொம்ப கரெக்டாக சொன்னீங்க. அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டை பற்றி நிறைய கமெண்ட் இருந்தது. நான் கூட வந்து that is not a big issue, because strike rate வந்து அவர் always he can manage.
ஓகே.
Form வந்துச்சுன்னா ஸ்ட்ரைக் ரேட் இம்ப்ரூவ் ஆகிடும்.
ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால் நான் நான் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் ஃப்ரெண்ட்ஸாக சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி. பட் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இது பேசியிருந்தேன் நான், இன்ஃபேக்ட் ஃபோனில் பேசியிருந்தேன்.
ஓகே.
அவங்க சொன்னாங்க, அந்த எப்போ அந்த ரகுவம்சி வந்து ஒரு ரிவர்ஸ் ஸ்வீப் அடிச்சா அப்பயே கிரிக்கெட்டா காலி அப்படின்ட்டாங்க அவங்க. அப்புறம் ஃபைட்டே இல்லை சார், அப்புறம் ஃபைட்டே இல்லை, கேக் வாக் ஆயிடுச்சு.
<laughs> அதுக்கப்புறம் ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. சோ அது அத ஏற்கனவே நீங்க மென்ஷன் பண்ணும்போது, ஸ்ரேயஸ் ஐயரோட கேப்டன்சிய பத்தி மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அவர் இது நீங்க ஏற்கனவே நான் கவனிச்ச விஷயம் என்னன்னா, அ ஸ்லோ விக்கெ ஐ மீன் லோ டார்கெட்டா இருக்கு.
எஸ்,
சிங்கிள்ஸ் நெறைய எடுக்குறாங்க. அ கெய்க்வாடும், மிச்சலும். அந்த டயத்துல தேர்ட்டி யார்ட் சர்க்கிள்ல இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணி சிங்கிள்ஸ கட் பண்ணியிருந்தா விக்கெட் விழுந்திருக்குமா? வாய்ப்பு இருக்குமா சார்?
இல்லை சார், நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன் தேர்ட்டி ஃபைவ் தான் ஆயிருக்கு டோட்டல்.
ஆமா.
என்ன பண்ணுவாங்க யூஸ்வலாக இந்த இப்போ Dhoni ஆகட்டும் or even ordinary school boy captain வச்சுக்கோங்க, Dhoni லாம் வேண்டாம், ஸ்கூல் பாய் கேப்டன் என்ன பண்ணுவான்?
Strike bowler. ஓ.
பெஸ்ட் ஸ்பின்னரை ஃபர்ஸ்ட் கொண்டு வருவான், ஸ்லிப்பு வச்சிருப்பான், ஷார்ட் லெக் வைப்பான்.
ஓ. கண்டிப்பா, கண்டிப்பா.
விக்கெட் தான் வேணும் அவனுக்கு. வந்து ரெண்டு மரமண்டை மாதிரி ஒண்ணுமே பண்ணல சார் அவன்.
Okay, okay.
Waste அவன் ஸ்ரேயாஸ் ஐயர். ரெகுலராக இருக்கும் ஸ்டாக் போடுறான். அப்புறம் வந்து அந்த அனுபவ வைபவ் வைபவ் போடுறேன்.
அரோரா போட்டாரு.
What is this? அவங்கெல்லாம் வந்து மேட்ச் வின்னர்ஸா?
கண்டிப்பா.
மேட்ச் வின்னர் சுனில் நாராயணன், வருண் சக்கரவர்த்தி தான். அவங்க ரெண்டு பேரும் ஃபர்ஸ்டே கொண்டு வந்து ரொம்ப அநியாயம் சார் அது.
ஓகே.
அதாவது பார்த்த உடனே பேத்தட்டிக்கா இருக்கு. ஈவன் ஸ்கூல் பாய் கூட பெட்டர் கேப்டன் பண்ணுவான்.
இது இப்படி எடுத்துக்கலாமா சார்? அவர் பார்க்கும்போது அவரோட ஆட்டிடியூட் ஈவன் ஒரு மாதிரி மேட்ச் இதானதுக்கு அப்புறம் இல்ல, அவர் டாஸ்லயும் சரி மொத்தமாவே அவர் ஒரு மாதிரி இதா இருக்காரு. முடிவுகள் எல்லாம் வேற யாரும் எடுக்கிறாங்களா? மேனேஜ்மெண்ட் எடுக்கிறாங்களா? இல்ல கௌதம் கம்பீரோட டாமினன்ஸ் அதிகமா இருக்கு அப்படி எதுவும் இருக்குமா சார்?
கௌதம் கம்பீர் வந்து நீங்க சொல்றது ரொம்ப correct.
Okay.
Gautam Gambhir never wanted Shreyas Iyer captain
Okay.
because he wanted Rana to continue, Nitish Rana to continue.
Okay, okay.
இது எனக்கு தெரியும், ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க இந்த மாதிரி கம்பீர் இந்த மாதிரி சொல்றாரு.
Okay.
அதுக்கப்புறம் என்னது பேர் அந்த வெங்கி மைசூர்னு ஒருத்தர் இருக்காரு.
Okay, okay.
Our in consultation with Shahrukh Khan and other owners they decided to give the captaincy back to Shreyas Iyer.
Okay. Okay.
ஏன்னா ஸ்ரேயாஸ் ஐயர் கரண்ட் இந்தியன் பிளேயரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க.
Okay.
ஆக்சுவலாக Nitish Rana is a better captain. Okay, அது அப்படி பார்க்க போனால் யார் வேணா better captain.
கண்டிப்பா. Okay, okay sir. So இன்னொரு இன்னொரு விஷயம் அந்த சைடு விட்டுட்டு CSK வந்தோம்னா அவங்க ஹோம்ல ரெண்டு ஜெயிச்சிருந்தாங்க, இப்போ இன்னொரு ஜெயிச்சிருக்காங்க.
Rinku Singh கிட்ட கூட கொடுத்துடலாம்.
இந்த ஹோம் விக்டரின்றதை அவங்க அவேலையும் கண்டினியூ பண்ணணும் அப்படின்னா என்ன டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
இது இவங்களோட வீக் பாயிண்ட் தெரிஞ்சு போச்சு பாருங்க. இப்ப சிவம் துபேக்கு வந்து ஃபாஸ்ட் தான் வீக்.
Okay. Okay sir.
நீங்க பாருங்க, ஸ்பின்னர்ஸ் வருண் சக்கரவர்த்தி போட்டா ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு சார், நான் சுனில் நாராயணன் போட்டா ரெண்டு சிக்ஸ் அடிச்சாரு. அவர்கிட்ட கவலை இல்லாம அடிக்கிறார் வெளியில.
Okay.
ஆனா இதே இந்த வைபவ் அரோரா வந்து த்ரெட்டன் பண்ணி போடுறான்.
ஓகே.
ஓகே, சிக்ஸ் அடிச்சார், ஒரு சிக்ஸ் அடிச்சார், பட் ஆனாலும் அவர் வந்து இந்த பவுன்சரை வந்து ஒரு மாதிரி ஆடுறாரு.
Okay sir.
நீங்க பார்த்தோன்னா அது ரெண்டு பவுன்சர் போட்டான் வைபவ் அரோரா, ரெண்டும் சரியா ஆடல, சரியா ஆடல.
அடிக்கல. ஆமா.
ஏன்னா இது வந்து நம்ம வந்து we call a spade a spade. அந்த சுரேஷ் ரெய்னா காலத்துலேருந்தே சொல்லிட்டு இருக்கோம்.
ஓகே. ஆமா.
Suresh Raina, Ganguly, okay, they all had problems with bouncers.
Okay.
Of course நம்ம கேப்டன் சுரே ஸ்ரேயாஸ் ஐயர் எல்லாரும் பவுன்சர் ப்ராப்ளம். ஸோ இந்த பவுன்சர் ரெக்டிஃபை பண்ணலைன்னா வேர்ல்ட் கப்பில் அவர் சப்போஸ் செலக்ட் பண்ணால் கஷ்டம்.
Okay, okay.
ஏன்னா வேர்ல்ட் கப்பில் வந்து they all play only one spinner and five fast bowlers,
அப்ப சிக்கலா இருக்கும் அப்படின்ட்டு.
சிக்கலாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஏற்றிட்டு பவுன்சர் போட்டுட்டே, ஏன்னா அவங்க வெஸ்ட் இண்டீஸ் ஆகட்டும் ஆஸ்திரேலியா ஆகட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சது பவுன்சர் தான்.
Okay, okay. So இன்
அது ஒரு ஆள் வந்து பவுன்சர் பயப்படுறான்னாக்க அது சரியா வரலன்னாக்க
போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
அதே தான் போடுவாங்க. ஸோ ரொம்ப கஷ்டம் அது.
Okay.
He has to rectify quickly the bouncer. But he's a good player of the spin bowling, no doubt about it.
Okay. Okay.
And uh, he has got every chance of walking into Indian team.
Okay.
Okay, it's uh, now the choice is between Shivam Dube and Rinku Singh. அந்த மாதிரி லெவலுக்கு வந்துருச்சு இப்போ.
Okay. Okay, okay sir. இன்னொருத்தர் கடைசியா பேசணும்னா CSKல Mitchell and Ravindra, New Zealand players எப்பயுமே நல்லா விளையாடுவாங்க. பட் இன்னர் இன்னும் உங்க ரெண்டு பேருக்குமான அந்த ஒரு இது கிடைக்கலையோ அப்படின்றது மட்டும்.
அந்த இது வரல இன்னும், அந்த ரிதம் வரல ரெண்டு பேருக்கும்.
Okay. Okay.
கண்டிப்பாக ரிதம் வரல.
Okay.
And நான் ஒரு சஜஷன் கொடுத்தேன் நேத்தி நம்ம காமெண்ட்ரி சொல்லும்போது, நம்ம லியோ கிட்ட பேசும்போது, Shardul Thakur எடுத்து அவர் ஓப்பனிங் அனுப்புன்னு சொன்னேன் இன்ஸ்டெட் ஆஃப் ரச்சின் ரவீந்திரா.
Okay. ஓகே.
ஏன்னா ஷர்துல் தாக்கூர் வந்து நல்ல ஃபார்ம்ல இருக்காரு.
ஓகே. பேட்டிங்ல.
அண்ட் வந்து பவர் பிளேல அமிச்சு வச்சுக்கோங்க, அவர் கிழிச்சிருவார் அவர் சுனில் Narayan மாதிரி.
Okay. Okay, okay.
Okay, but number three வந்து ஆல்வேஸ் ரச்சின் ரவீந்திரா வரலாம், ஆர் கைக்வாட் வரலாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
Okay, okay.
So Shardul Thakur மாதிரி ஒரு ஆளை வந்து பிஞ்ச் ஹிட்டர்ன்ற போர்வையில் அனுப்பணும்.
ஓகே.
ஓகே, இன்னைக்கு கரெக்ட் மூவ் இவனை தீபக் சஹரை ட்ராப் பண்ணிட்டு they took Shardul Thakur. That's a correct move.
Okay.
Okay, Dhoni preferred Tushar Pandey.
Okay. Ah.
But Dhoni எப்படி மொயின் அலியை ட்ராப் பண்ணாலும் தெரியல, ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
<laughs> ஆமா, தீக்ஷனா எடுத்தாங்க. பட் ஆனா வந்து இப்ப பவுலிங் போட்டு குடுத்தாரு.
அவரோட பிளே
விக்கெட்ஸ்லாம் எடுத்து குடுத்தாரு. ரீபே பண்ணிட்டாரு.
சார் எடுத்து கொடுத்தா சார் அஞ்சு பேட்ஸ்மேன் வச்சு என்ன சார் பண்ணுவாங்க, அஞ்சு பிளேயர் வச்சு என்ன சார் பண்ணுவாங்க கேகேஆர்?
கண்டிப்பா. கண்டிப்பா.
மற்றவங்க நிஜமாவே அந்த ஸ்ரே வெங்கடேஷ் ஐயர்லாம் ஒண்ணுமே இல்லை சார். எப்படி இன்டர் இன்டர்நேஷ்னல் பிளேயர்னு பேர் ஒண்ணுமே இல்லை, சரக்கே இல்லை.
ஆமா.
அப்புறம் ஃபில் சால்ட் கேட்க வேணாம், Venkatesh Iyer கேட்க வேணாம், ரமன்தீப் சிங் ஒருத்தன் பேட்டிங்கும் சொதப்புறான், கேட்சும் விடுறான்.
Okay. Okay.
என்ன டீம் அது, ஒண்ணுமே இல்லை அது.
Okay. Okay.
And எப்படி வந்து ரிங்கு சிங்கும் ரசலும் கடைசியில் அனுப்புறாங்க? ரசல் என்ன கேட்டால் நம்பர் த்ரீ வரலாம்,
ஓகே. <clears throat> So that நெறைய பால் ஃபேஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
நிறைய பேர் ஏமா அவர் நிதானமா விளையாடலாம், அடிச்சு விளையாட வேண்டிய அவசியம் கிடையாது.
Okay, okay sir. Okay sir. C S K ஒரு ஓகே.
ஏன்னா மற்ற பிளேயர் இல்லை, மற்ற பிளேயர் இல்லை, அதுக்கு சொல்றது.
Okay, okay sir. C S K வந்து ஒரு ரெண்டு லாஸ்க்கு அப்புறம் ஒரு ஹோம் வின், திருப்பியும் வந்து பேக் டூ விக்டரி அப்படின்னு.
எஸ், it's it's actually வந்து CSK, நான் அதனால தான் மஞ்சள் போட்டுருக்கேன்.
so இது அப்படியே தொடர்ந்து. <laughs>
CSK வந்து கங்க்ராச்சுலேட் பண்ணணும்.
ஓகே.
ரெண்டாவது இது வந்து ஒரு டேர்னிங் பாயிண்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
பட் ரெண்டு மூணு வீக் பாயிண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு சரி பண்ணணும். ஏன்னா பவர் பிளேயில் அவங்களுக்கு வந்து டோட்டல் வரமாட்டேங்குது.
ரன் வர மாட்டேங்குது. Correct sir.
அதுக்கு வந்து ஷர்துல் தாக்கூர் மாதிரி ஒரு பிஞ்ச் ஹிட்டர் அனுப்பிச்சா better.
Okay.
Or even Mitchell கூட அனுப்பலாம் ஃப்ரண்ட்ல, பட் அவர் அடிப்பாரான்னு தெரியல.
Okay, okay.
But என்ன கேட்டால் Shardul Thakur will be a better option, right?
கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க சொன்ன
அண்ட் கடைசியில் டுவர்ட்ஸ் எண்ட் வந்து சிவம் துபே மாதிரி ஒரு ஆள் பின்னாடி வச்சுக்கணும். ஆனால் சிவம் துபே வந்து ஸ்பின்னர்ஸை தான் அடிக்கிறார், அதனால மிடில் லெவல் தான் correct.
Okay, okay, okay sir.
Okay, but towards end வந்து somebody you can hammer, இருக்கணும்.
Okay. Okay sir.
ரிசர்வ்ல பிளேயர்ஸ் இல்லை அவங்களுக்கு, அது ஒரு பெரிய ப்ராப்ளம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ரிசர்வ்ல வந்து மொயின் அலி இருக்கான், சாண்ட்னர் இருக்கான், அவ்வளோதான் இருக்கான். அவங்களாம் வந்து they cannot turn the match in batting.
Okay, okay. கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஸோ ஓகே, CSK க்கு ஒரு நல்ல விக்டரி. சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அதெல்லாம் எப்படி எடுத்துட்டு போய் அவையில எப்படி ஜெயிக்க போறாங்க? அடுத்த மேட்ச் மும்பையோட இருக்கு. ஸோ இந்த
இல்லை, கண்டிப்பா கண்டிப்பா மும்பைலாம் பீட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay, okay.
okay, Unless Suryakumar அது மாதிரி ஒரு ஆள் பிளேயருக்கு மாட்டிருந்தா தான் உண்டு.
Okay.
மற்றபடி வந்து மும்பை அண்ட் இவர் ரொமாரியோ ஷெப்பர்ட் இருக்காரு, அவர் நினைச்சாலே பயமா இருக்கு.
Okay, okay.
அவர் ரசல்லே பரவாயில்ல போல இருக்கு அவருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா. ஸோ அந்த மேட்ச் எப்படி இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அம்மாடி அடிச்சார் நேற்றுக்கு.
ஸோ ஒரு நல்ல வெற்றி CSK க்கு. Thank you sir. Thank you so much.
ரொம்ப thank thank you very much.
Thank you sir. Thank you.
Thank you.